அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகரமுகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகரமுகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுகரமுகா ஜோதி நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தராது போயிட்டும் முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருளது கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் இந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலார் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமலை இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதார்.
காப்பான குரு போகநாதர் கருணாதி சட்டிநாதர் உப்பானகுணர் மச்சித்தர் முக்கியமான வச்சமணி தேவர் கோப்பான கொரக்க பதஞ்சலியார் கூர்மனை கால சண்டிகேசர் வாப்பான வாத்துக்காதியான வாசமுனி கமலமுனி காப்பதனை பகவான் ரோமரிஷி திருவடியில் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரை அரங்க திருவடியில் போற்றி, அரங்கரை முருகர் திருவடியில் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி வாயின் தன்றோது அஷ்ட சித்து தனைவார் குளிகைவார், அகத்தியரே காஷாய வடிவார், அப்போ சித்தர்லாம் கை கொள்வார்கள்.
அகத்திய மாஷமானதோது அசித்தனைவர் குளிவார் அகத்தியரை காஷாய அடைவார் அப்போஸ்தலராக கொள்வார்.
அகத்தியரை தென்னண்டிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்திய திரட்டு மாரி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாம் மானேசு.
அகத்தியதான் மிக்க திருப்பந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மளாம் மானாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் நடந்ததற்கு இயற்கையாலும் இன்னொரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தாருக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் இபி காலனி மற்றும் அருண் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் A R pharma and surgical Tirunelveli junction P V T theatre அருகில் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் கண்ணா welcome studio மற்றும் குமரேசன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கேடிசி நகர் பெங்களூர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் இபி காலனி அருணண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் A R pharma and surgical Tirunelveli junction P V T theatre அருகில் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் கண்ணா welcome studio Kumaresan ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கேடிசி நகர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்பத்துல. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகோர்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. கூடுங்க. நீங்க எந்த ஊரு? யாரை சேர்த்திருக்கீங்க?
சாப்பிட போறீங்களா? தக்காளி மட்டும்
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம்.
தட்டில் வேணுமா? பிளேட் ஒன்று
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
கஞ்சி அங்கே இருக்கு.
Shri Agathiyar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு மாரிமுத்தண்ணாச்சி குடும்பத்தார்கள் இபி காலனி
வேணாம், ரெண்டு
ஒன்றே ஒன்று தாங்கண்ணே.
மற்றும் உயர் திரு அருணண்ணன் குடும்பத்தார்கள் ஏஆர் பார்மா அண்ட் சர்ஜிக்கல் மற்றும் கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் கண்ணா welcome studio மற்றும் குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள் கேடிசி நகர் மங்களூர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல.
வாங்கிக்கோ.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல.
கஞ்சி எங்கே கொடுக்காங்க வாங்கிக்கோங்க. சாப்பிட போறீங்களா? சாப்பிட வேணுமா? ஆ,
மற்றும் மாரிமுத்தன் நாட்டு குடும்பத்தார்கள் இபி காலனி அருணண்ணன் குடும்பத்தார்கள் A R pharma and surgical P V T theatre Tirunelveli junction Ganapathiraman என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் welcome studio கண்ணா மற்றும் குமரேசன் ஐயா குடும்பத்தார்கள் கேடிசி நகர்.
சாப்பிட தட்டில் வேணுமா? சரி,
ஸ்ரீ அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தார் கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகோர்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்ப நடைபெற அன்னதானமா கொரோனா காலகட்டத்திலே சாப்பாடு கொடுத்த இடம் வாங்கிடுங்க.
சாப்பிட போறீங்களா?
ஓம் அகத்தீசாய.
என்ன வாங்கலையா?
கத்திரிக்காய் கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா? வாங்கிடுங்க. குடிக்க வேணுமா உங்களுக்கு? காசு வாங்க.